கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 31வது வசனம். உமது சாட்சிகள் மேல் பற்றுதலாயிருக்கிறேன் கர்த்தாவே, என்னை வெட்கத்திற்கு உட்பட பண்ணாதேயும். இறைவன் அருளினாலே நடத்தப்பட்ட மக்கள் அவர்கள் கடந்து வந்த பாதையிலே கண்ட மேன்மைகளை பார்க்கும் பொழுது எனக்கு அந்த சாட்சிகளிடத்திலும் உம்மிடத்திலும் பற்றுதலாய் இருக்கிறது. அப்படி வாழ்கிற என்னுடைய வாழ்க்கையில என்னை வெட்கப்படுத்த விடாதேயும் என்று சொல்லி சங்கீதக்காரன் கூறுகிறார். Let me not be put to shame. வெட்கப்பட விடாதேயும். இன்னைக்கு வாழ்க்கையை துவக்கி நாம் கடந்து வரும் பொழுது, நான் கிறிஸ்தவ விசுவாசி என்று சொல்லும் பொழுது, நான் ஆண்டவருக்குள் வாழ்கிறேன் என்கிற வார்த்தையை நாம் புடமிட்டு அறிக்கையிடும் பொழுது, நம்முடைய ஏக்கமும் எதிர்பார்ப்பும் பிற இனத்து மக்களாலே, பிற விசுவாசிகளாலே நான் வெட்கப்பட்டு விடக்கூடாது. என் வாழ்க்கையின் கரங்களை என் ஆண்டவர் பற்றி கொள்ளும் பொழுது நான் கடந்து வருகிற பாதைகள் எல்லாம் ஒரு தெளிவான ஓட்டத்திலே நிறைவுகளை காண வேண்டும். அநேக நேரங்களிலே ஒரு தீர்மானத்தை எடுத்து அதை வாக்குறுதியாக நாம் சொல்லுவது உண்டு. ஆனால் அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாத சூழல் வரும் பொழுது நான் எடுத்துக்கொண்ட தீர்மானத்தை அறிந்த மக்கள் என்னப்பா சொன்னியே செய்ய முடியலையாம்பாங்க. இப்படிப்பட்ட நிலையைத்தான் இங்கே வெட்கப்பட விடாதேயும் என்று சொல்லுகிறார். The determination which we are taking in the sight of God, we must fulfill in it. நாம் எடுத்துக்கொண்ட தீர்மானத்தை, இறைவனுடைய சமூகத்தில் எடுத்துக்கொண்ட தீர்மானத்தை இறைவனுக்குள்ளாக நிலைப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் செயலாற்றவும் வேண்டிய மக்களாய் காணப்படுகிறோம். இன்றைய என்னுடைய தனித்தன்மைகள் it has to be developed with a determination. என்னுடைய உறுதிப்பாட்டோடு கூட அது முன்னேறுகிற ஒரு நிலையாக அது காணப்பட வேண்டும். தீர்மானங்கள் அநேக நேரங்களிலே ஆன்மீக உறுதியை தருகிற ஒன்றாய் காணப்பட வேண்டும். என் வாழ்க்கை வெளிப்புற அடையாளங்களை தேடுவதை காட்டிலும் உள்ளான அடையாளங்களில என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதுதான் மையம். நான் மற்றவர்களாலே ஒரு புறத்துல அவமானப்படலாம், நிந்தைக்கு ஆட்படலாம், வெட்கப்படுத்தப்படலாம். ஆனால் அதே நேரத்துல என் வாழ்க்கையை நான் யோசிக்கும் பொழுது, எனக்கு உள்ளான வாழ்க்கையை நான் யோசிக்கும் பொழுது, என்னை குறித்து என்னுடைய மதிப்பீடு வெட்கப்படாத நிலையிலே காணப்படுகிறதா? என் ஆண்டவர் என்னிலே நிலைத்திருக்கும் பொழுது, என் ஆண்டவர் என்னிலே பற்றுதலாய் இருக்கும் பொழுது, எனக்கும் என் ஆண்டவருக்கும் உறவு சரியாய் இருக்கும் பொழுது நான் வெட்கப்படாத வாழ்க்கை வாழ முடியும். அன்புக்குரிய விசுவாசிகளே, அந்த உறவை காத்துக்கொள்ள நாம் அடியெடுத்து வைப்போம். தாவீது மன்றாடுவது போல, உமது சாட்சிகளின் மேல் பற்றுதலாய் இருக்கிறேன் கர்த்தாவே, என்னை வெட்கத்திற்குட்பட பண்ணாதேயும் என்று சொல்லி மன்றாடுவோம். ஆண்டவர் வெட்கப்படாத வாழ்க்கையை கொடுத்து நம்மை தாங்குவார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்கள்ல கர்த்தாவே நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. உம்மை நம்பி இருக்கிற நாங்கள் வெட்கப்படாத வாழ்க்கைக்கு நேராக வரவும், எங்கள் வாழ்க்கையிலே உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு வாழவும் இருக்கிற வராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.